வணக்கங்க. நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் மூன்று சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் நாலு கிலோமீட்டர் வரணும். வந்தால் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறு பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டோட பேர் செந்தூர் கார்டன். இதுதாங்க சைட்டு. சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க. மண் ரோடு இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE. இந்த சைட்டோட சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுற்றிலும் குடியிருப்பு பகுதியிலுங்க, டிடிசிபி அப்ரூவ்டுங்க, இருபத்தஞ்சடி ரோடுங்க, பல்லடத்துலேருந்து அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. மொத்தம் மூன்று சைட்டுங்க. ரெண்டு சைட்டு தெற்கு பார்த்துங்க. அதோட அளவு முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டு. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க, முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டு. மொத்தம் தெற்கு பார்த்த சைட்டு அஞ்சரை சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டு ஒரு சைட்டுங்க. அதோட அளவு முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, மூன்றரை சென்ட்டுங்க. உங்களுக்கு மூணு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு வேணுனாலும் ரெண்டு சைட்டு வேணாலும் பிரித்து கூட வாங்கிக்கலாம். மூன்று சைட்டுமே தனித்தனி பத்திரமாக தான் இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. தெற்கு பார்த்த சைட்டுக்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டுமே. வடக்கு பார்த்த சைட்டுக்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் சுற்று வட்டார பகுதிகளில் நூற்றுக்கணக்கான சைட்டுகள் இருக்குதுங்க. முப்பது நாற்பது வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்கள் தேவைக்கேற்ப சொன்னீங்கன்னா பார்த்து கொடுக்கலாங்க. கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.